இப்போ திருப்பூர் வந்துங்க பனியன் ஃபேக்ட்ரி நிறைஞ்ச பகுதி திருப்பூர். இந்தியா முழுவதுமே திருப்பூர்னா பனியன் அப்படின்னு ஆயிருதுங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் விளையிற பஞ்சு பருத்தியினுடைய சதவீதம் வந்துங்க உலகத்திலே ரெண்டாவது இடத்துல இருக்குதுங்க பருத்தி பஞ்சு விளைச்சல்ல இந்தியா. ஆனால் கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டில் பதினாலாவது இடத்துல இருக்குது. இங்கே தான் நீங்கள் எல்லாரும் யோசிக்க வேணும். நம்ம மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கை வந்து எவ்வளோ முரண்பாடானது, எவ்வளோ மோசமானதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு உதாரணம் என்னென்னா, பருத்தி இயற்கை சார்ந்த விஷயம், பூமியிலிருந்து வருது, இயற்கை தந்த கொடை நமக்கு, இயற்கை தந்த வரப்பிரசாதம். ஆனால் அந்த பருத்தியை வந்து பஞ்சாக்கி பாதி பஞ்சை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி இன்றைக்கி பங்களாதேஷும் வியட்நாமும் கம்போடியா வந்து நம்ம இந்தியா இந்தியானுடைய பருத்தி துணி வகையினால தான் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது வேல்யூ அடிஷன், தமிழில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள். இப்போ பருத்தி எடுத்து அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா நமக்கு வந்து ஒரு நூறுரூவாய்க்கு ஐம்பது ரூபா தான் நமக்கு வருங்க. ஆனால் அதே பருத்தி பஞ்சை பனினா தைச்சு அனுப்பிச்சிங்கன்னா அந்த ஐம்பது ரூபா பஞ்சை நாம் இரநூறுவாய்க்கு விற்கலாம். அந்த நூறுரூவா வேலை வாய்ப்பு இந்தியாவுக்குள்ளேயே ஏதோ ஒரு பக்கம் வந்துட்டுருக்கும். ஆனால் அரசாங்கம் வந்து இதையெல்லாம் கண்டுக்காமல் பஞ்சையும் பருத்தி எக்ஸ்போர்ட் பண்ண விடுறதுனால இங்கே இருக்கிற திருப்பூரில் இருக்கிற பனியன் உற்பத்தியாளர்கள் வந்து வருஷத்தில் ஆறு மாதத்துக்கு யான் பிரச்சனை, யான் விலை பிரச்சனைன்ட்டு முடங்கி போயிடுறாங்க. இதையெல்லாம் சிம்பிளாக ஒரு சர்வ சாதாரணமான ஒரு அதிகாரிகள் எடுக்கிற தவறான ஒரு முடிவுனால இங்கே பல லட்சக்கணக்கான தொழிலாளர்களும் ஆயிரக்கணக்கான முதலாளிகளுக்கும் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஆகுதுங்க. இயற்கையான வர பருத்திக்கு ஒரு மா மாறுபட்ட பொருளே கிடையாது. பருத்திங்கிறது வந்து இன்னைக்கு ஒயிட் கோல்டு அப்படிங்கிறாங்க. நம்ம துபாய் துபாய் சவுதி அரேபியாவில் வர பெட்ரோலை காட்டிலும் பருத்தியினோட விலை அதிகம். ஆனால் அதையை வந்து மதிப்பு கூட்டாமல் மதிப்பு கூட்டல் பண்ணி ஒரு ஆடையாக ஒரு கார்மெண்ட்டாக எக்ஸ்போர்ட் பண்ணால் நமக்கு வர லாபத்தை விட பருத்தியாக எக்ஸ்போர்ட் பண்ணால் மிகவும் குறைவு. இதையெல்லாம் சைனா மாதிரி சைனா சைனாக்காரங்க வந்து நாலு நாட்டினுடைய பருத்தி உற்பத்தியை அவங்க கான்ட்ராக்ட் எடுத்து அவங்க கார்மெண்ட்டாக மாற்றி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அவங்க நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறாங்க கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டில். நாம் பருத்தி விளையிற இடத்துல ரெண்டாவது இடத்துல இருந்துமே நாம் பதினாலாவது இடத்துல இருக்கிறோம். இது வந்து ஒரு குழந்தை பிள்ளைக்கு கூட புரியும். இதெல்லாம் வந்து ஒரு கொள்கையின் அடிப்படையிலான முரண்பாடான கொள்கைகளை போட்டு மக்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிவு வேணும்னா என்ன மாதிரி இருபத்தி நாலு நானும் இருபத்தி நாலு வருஷமாக தொழில் இருக்கேன். நல்லது கெட்டதெல்லாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அறிஞ்சிருக்கேன். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இதையெல்லாம் நான் போய் டெல்லியில் அரசாங்கத்திடமுமே அடுத்த நாட்டு அதிகாரிகளிடமும் போய் எடுத்து சொல்லி, நாங்கள் பஞ்சு பருத்தி எக்ஸ்போர்ட் பண்ணுறதை விட நாங்கள் கார்மெண்ட்டாக பண்ணுறோம், மதிப்பு கூட்டி பண்ணுறோம் அப்படின்னு எடுத்து உரைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்று ஜெயிச்சு போனால் ஒரு நல்ல வாய்ப்பாக எனக்கு இருக்குங்க. அதனால் திருப்பூர் தொழிலை பாதுகாக்கணும்னா என்னை விட்டால் வேற ஒரு நபராக நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா நான் வந்து இந்த தொழிலே இரு உயிர் மூச்சு இருபத்தி நாலு வருஷமாக இருந்துட்டு இருக்கிறேன். அதனால் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. கண்டிப்பாக நான் இந்த எலெக்ஷனில் திருப்பூரினுடைய தொழிலை கண்டிப்பாக பாதுகாப்பேன்னு உறுதி பூண்டு டார்ச்லைட் சின்னத்தில் உங்கள் உங்களுடைய வாக்குகளை எல்லாம் அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.